கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜீவாவுக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து மாயாவை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி மறைச்ச எல்லா விஷயமும் ரகசியம் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து கௌதம் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மதுமிதா வந்து மரியாதையாக சகுந்தலா முதல்ல வந்து இந்த ரூமை விட்டு கிளம்பி போங்க அப்படின்னோடனே, என்ன பேசுகிற நீ, தேவையில்லாமல் எதுக்கு எங்கள் அம்மாவை வந்து வெளில போ அப்படின்னு சொல்கிற அப்படின்னு அபிஷேக் கேட்டோன்னே, இங்கே பாரு அவருக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து நிம்மதியாக வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், அதை விட்டுட்டு மறுபடியும் திரும்ப திரும்ப பேசினதையே பேசி அவருக்கு வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு கிளம்பு அப்படின்னோடனே, இங்கே பாரு அவள் தான் சொல்கிறாள்ல அதை கேட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அகிலாண்டேஸ்வரி பாட்டி, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொன்னேன். இதில் நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ வந்து ஒழுங்காக மாயா வந்து வளர்த்துருந்தேன்னா செல்லம் கொடுக்காம அவள் வந்து எது சரி எது தப்புன்னு எல்லாம் தெரிஞ்சிருப்பான், ஜீவா தம்பி கூட வந்து சந்தோஷமாக வாழ்ந்திருப்பா. அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கும் வந்து அவளை எடுத்தோ கவுத்தோன்னு செல்லம் கொடுத்து திமிரு எடுத்து போய் வளர்த்து வச்சிருக்க, அதுக்காக வந்து இங்கே கௌதம் வந்து கஷ்டப்படணுமா, முதல்ல அவள் தான் மதுமிதா சொல்கிறாள் வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு அவ அவள் கொஞ்சம் நேரம் கௌதமை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கௌதம் கிட்ட வந்து இந்த பக்கம் ரொம்ப வந்து டயர்டாக இருக்கிறதுனால வந்து டவல் எடுத்து வந்து த தலையிலலாம் ஒத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி கொடுத்த உடனே வந்து கௌதம் கிட்ட அப்படியே உட்காந்துட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி நடந்தது நடந்து போச்சு, கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்குன்னு எனக்கு புரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, மாயாவை வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தால் எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் சூழ்நிலை தான் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் இதை கொஞ்சம் மறக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னோடனே, எப்படி மதுமிதா நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன், அவள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு என்னால் வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியல அப்படின்னோடனே, பாருங்கள் மறக்கணும், முடிஞ்சு போனதை வந்து நினச்சிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ நம்ம நல்லா இருந்தால் தான் அடுத்தது என்னங்கிறத பற்றி யோசிக்க முடியும், அதனால் இப்போதைக்கு நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து படுத்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னா, கௌதம் வந்து அப்படியே மதுமிதா மடியில் வந்து அப்படியே படுத்துட்டு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து கண் கலங்குறாங்க. உடனே கௌதம் வந்து இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோளில் வந்து அப்படியே தட்டி கொடுத்து தலையை வந்து வாரிக்கிட்டே வந்து நீங்கள் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமே உருவாக்கியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்து தைரியமாக வந்து நீங்கள் தான் எல்லாருக்கும் முன்னோடியாக இருந்து எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிய வைக்கணும் மாயாக்கு. அதை விட்டுட்டு நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதை எல்லாமே வந்து சிக்கலாக இருக்கும், நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சிடுறாங்க. அப்போ தான் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே சகுந்தலா வந்து காஃபி எடுத்துகிட்டு போய் மாயாக்கு கொடுக்கலான்ட்டு ரூமை கதவை தட்டி பார்க்குறாங்க. பார்த்தா மாயா வந்து கீழே விழுந்து கிடக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து பதறி அடிச்சுக்கிட்டு கௌதம் இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டோன்னா இங்கே லக்ஷ்மிகாந்த் அபிஷேக் எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சு மாயா, என்னாச்சு மாயாக்கு, ஏன் வந்து இப்படி இருக்கா அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னோடனே பாட்டி பார்த்துட்டு வந்து கௌதம் ரூமுக்கு ஓடி வந்து வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டிட்டு இங்கே பாரு என்னாச்சு, எதுக்காக பாட்டி இவ்வளோ தூரம் கவலைப்படுற, மாயா மாயா அப்படின்னு சொன்னோன்னா கௌதம் மதுமிதாவும் புரிஞ்சுக்கிட்டு வந்து வேகமாக போகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு அபிஷேக் கிட்ட வந்து முதல்ல வந்து நீ வண்டியை ரெடி பண்ணு, மதுமிதா நீ வந்து ஃபோன் பண்ணி வந்து நம்ம வரப்போகிறோங்கிற தகவலை வந்து அவங்களுக்கு சொல்லிடு நம்ம வெள்ளக்கோட்டுக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை வந்து வேகமாக தூக்கிட்டு மாடிப்படியிலேருந்து அழைச்சிட்டு வந்து காரில் வந்து ஏற்றி உட்கார வச்சுட்டு அப்படியே இங்கே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து மாயாவுக்கு தேவையான வந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க உள்ள ரூமுக்குள்ளே. அதை பார்த்துட்டு க ம மாயா கஷ்டப்படுறதை பார்த்துட்டு கௌதம் வந்து கண் கலங்குறாங்க. கௌதம் நீங்கள் முதல்ல நிதானமாக இருங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி மதுமிதா ஆறுதல் சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்து ஃபோன் பண்ணி முதல்ல வந்து ஜீவாவுக்கு தகவலை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாயா வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா, ஆமாம் பண்ணுற கஷ்டம் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டா அவளுக்கு கஷ்டம்னா என்ன எதுக்கு கூப்பிட்றீங்க, நான் எதுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிற, இதெல்லாம் ரொம்ப தப்பு ஜீவா, முதல்ல கிளம்பி வா, இங்கே எங்கே இருக்கோங்கிற சுச்சுவேஷனை வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மதுமிதா அப்படியா நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேணுகாவும் சரி ராமகிருஷ்ணன் ரெண்டு பேரும் வந்து க கவலையோடு வந்து மாயாவை பார்க்குறதுக்காக கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வெளியில் வந்து அவங்க வந்து தகவலை சொல்கிறாங்க. இந்த மாதிரி கௌதம் கிட்ட இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைன்னா அப்படின்னு கேட்டேன்னா, யார் சொன்னால் நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவளை வந்து எடுத்தோம் கௌதம்னு ஒரு முடிவு எடுக்க வச்சா அதனால் வந்து அவள் மேற்கொண்டு வந்து ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யார் வந்து இங்கே மாயாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னோன்னா நான் தான் அப்படின்னு ஜீவா கூப்பிட்டு ஜீவா கூப்பிட்டு தனியாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாவது பொறுப்போடு இருக்கீங்களா, அவள் வந்து எவ்வளோ வந்து கேரியர் முக்கியம்தான், அதுக்காக வந்து இஷ்டத்துக்கு இப்படி இல்லாமல் செய்வீங்க அப்படின்னு சொன்னோன்னா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இப்படி எதுக்காக முடிவு எடுத்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படியா அப்படின்னு கேட்டு சத்தம் போடுறாங்க. சரி இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும் தெரியுமா, ஆல்ரெடி இப்போயே வந்து நாலு மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் தானே ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியா என்னமோ போங்க, இந்த காலத்து பசங்க என்ன செய்கிறேன்னே புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து வெளியில் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் யார்கிட்டையும் சொல்ல போகிறது கிடையாது, நீங்களே பார்த்துக்கோங்க, ஆனால் நான் சொல்கிறத சொல்லிக்கிட்டேன், அவளை வந்து கொஞ்சம் கவனமாக அக்கறையாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஜீவா வந்து செம கோவத்தில் மாயா மேலே வந்து இருக்காங்க. அப்போ தான் அது வந்து வெளியில் வந்தோடனே எல்லோரும் வந்து போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து போய் பார்க்க போகிறாங்க. கௌதம் மட்டும் பார்க்காம அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அப்போ வந்து மதுமிதா தான் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து கவலையோடு வந்து இருக்காதிங்க, மாயாவை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா, அடிச்சிட்டோமே வீட்டை விட்டு போக சொல்லிட்டோமே அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னோடனே பரவாயில்ல தங்கச்சிக்கு ஒன்றுன்னொன்னே நீங்கள் வந்து வேகமாக வந்து ஓடி வந்தீங்கல்ல, அதுதான் உண்மையான உங்களோட பாசம், அதை அவ புரிஞ்சுப்பா, நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் யோசிச்சு பேசக்கூடாது, உங்களோட ஆறுதல் அவளுக்கு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க மதுமிதா கையை பிடிச்சிட்டு கௌதமை. கௌதமை பார்த்தோன்னே வந்து மதுமிதா வந்து எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் வந்து கௌதம் கையை பிடிச்சிட்டு, அண்ணன் என்னை நீ அடிச்சிட்ட இல்லை அப்படின்னோடனே, நீ பண்ண விஷயத்தை பற்றி இனிமேல் பேச வேண்டாம், எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் புரிஞ்சு யோசித்து முடிவெடு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போதைக்கு வந்து நான் உன் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருந்தேன்னு தெரியுமா, எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை நீ கொடுத்துட்ட அப்படின்னு. ஆமாண்ணே நான் ஏதோ ஒரு தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு, அப்படி என்னோடய வா வாழ்க்கையில் வந்து நான் பெருசாக உயரத்துக்கு போகணும் அதான் அப்படின்னோடனே சகுந்தலா வந்து இப்போ கூட பர பண்ணது தப்புன்னு சொல்லாமல் வந்து நான் செஞ்சது தான் சரின்னு கௌதம் கிட்ட போராடிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடு, இனிமையாவது கொஞ்சம் எது செஞ்சாலும் யோசித்து சொல்லு, எல்லார்கிட்டையும் பேசி அப்படின்னு மனசு விட்டு அப்படின்னு சொன்னோன்னே இந்த கௌதம் வந்து பரவாயில்ல உண்மையிலே வந்து இன்னும் மாயா மேலே பாசத்தோடு இருக்கான், இந்த ஒரு பாசத்தை வச்சு தான் வந்து நம்ம இனி மேற்கொண்டு வந்து கௌதம் வந்து மறுபடியும் நம்ம கைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. சகுந்தலா யோசிக்கிறத பற்றியா அண்ணன் உன் மேலே எவ்வளோ தூரம் பாசத்தோடு வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி நீ தான் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சகுந்தலா பேசுகிறத கரெக்டாக வந்து மதுமிதா வந்து நோட் பண்ணிவிட்டு இவங்க வந்து கௌதமோட வந்து பாசத்தை வச்சு தான் இவங்க விளாட்றாங்கங்கிற விஷயத்தை வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க மதுமிதா இந்த சீனில். முடிச்சுட்டு வெளில சரி எல்லோரும் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி வெளில போக சொன்னதுக்கப்புறம் வெளியில் ரேணுகா கிட்ட ஜீவா ராமகிருஷ்ணன் கிட்ட வந்து கௌதம் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மாயா வந்து செஞ்சது என்னமோ தப்பு தான், ஆனால் அவளை வந்து நீங்கள் மன்னிச்சிட்டு வந்து கொஞ்சம் புரிஞ்சு பக்குவமாக வந்து பார்த்துக்கோங்க, நடந்ததை வந்து நம்ம மாற்ற முடியாது, ஆனால் இனிமேல் நடக்காத அளவுக்கு நம்ம வந்து கவனமாக இருந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே சகுந்தலா மாயா விஷயத்தை இவனே சரி பண்ணிட்டான், அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க. முடியுது.